வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் சீசன் லெவன் இப்போது ரொம்பவும் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக அதே சமயத்தில் சூப்பராக எல்லா கண்டஸ்டண்ட்டும் பாடிட்டும் வராங்க. இந்த சீசனில் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனர் myskin அவர்கள்தான். மனசில் எதுவும் வச்சுக்காம எல்லாத்தையும் ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு ஜட்ஜாக இந்த வருஷம் முதல் முறையாக அறிமுகமாக இருக்கிறார் தான் myskin அவர்கள். இதே போல் இந்த சீசனில் dhisathanaன்ற ஒரு சிங்கர் ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு வராங்க. இலங்கை tamil பெண்ணான இவங்க எல்லா பாடல்களையுமே ரொம்பவும் அருமையாக பாடிட்டு வராங்க. அப்படி இந்த வாரம் பாணா காத்தாடி திரைப்படத்திலேருந்து இவங்க பாடின பாடலை கேட்ட myskin அவர்கள் உங்களோட பாடல் ரொம்பவும் நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தார். நீங்கள் என்ன படிக்கிறீங்க, உங்கள் காலேஜில் உங்களோட ஃபீஸ் என்னன்னு myskin அவர்கள் கேட்டிருந்தாங்க. இதுக்கு நான் இந்த கல்லூரியில் படிக்கிறேன், இதே போல் என்னோடய காலேஜ் ஃபீஸ் நாலு லட்சம் பக்கம் வரும் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே myskin அவர்கள் உன்னோட ஒட்டுமொத்த படிப்பு செலவையும் நான் ஏற்றுக்கிறேன், உன்னை நான் தான் படிக்க வைக்க போகிறேன்னு சொன்னப்போ அங்கிருந்த அரங்கம் மொத்தமே myskin அவர்களுக்கு கைத்தட்டி பாராட்டுச்சு. dhisathana அவங்க இப்போது பிசியோதெரப்பி படிச்சுட்டு வராங்க. dhisathana அவங்களோட அப்பா அகதியாக நாமக்கல்லில் சென்ட்ரிங் வேலையில் தான் ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்தை தெரிஞ்சுக்கிட்ட myskin அவங்க நான்கு வருடத்துக்கு முழு செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னது ரசிகர்களை நெகிழ வச்சிருக்கு. dhisathana அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் myskin அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் myskin அவர்களுக்கு பாராட்டுறதுனா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.